Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்காததன் காரணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நித்தி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்போம் என்று சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது அவர் இருக்கிற பொசிஷனில் நம்ம இருந்தால் அதை நம்ம அதான செய்வோம். அந்த அம்மா மேடம் வந்து தமிழ்நாட்டுக்காரம்மா. நான் எந்த ஸ்டேட்டுக்குமே அவங்க சொல்லாமல் அந்த ரெண்டு ஸ்டேட் மட்டும் கொடுத்தா அது என்ன நியாயம்? அது உண்மையான நியாயமா? அது நமக்கு எல்லாத்துக்கும் படிக்காதவோட தெரியுது இல்லை. நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பண்ணலனாக்கா மற்ற ஸ்டேட்லாம் இந்தியாவில் இல்லையா? எல்லாம் சேர்ந்துனா இந்தியா. ஆனால் அது தவறு அது. ஆனால் முதலமைச்சர் எடுத்த முடிவு நல்ல முடிவு தான். எதுக்கு எப்படி காட்டுவார் அவர்? நீங்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கீங்க, என்ன செய்வீங்க? இந்த முடிவுலாம் எடுப்பீங்க நீங்கள். எடுத்தது கரெக்ட் தான்.
நம்ம ரெண்டு மாநிலம் ஒதுக்குறாங்கன்னா அவங்களோட தெய்வம் அவங்களுக்கு தேவைன்றதுனால ஒதுக்குறாங்க. ஆந்திரா கவர்மெண்ட்டுக்கும் பீகார் கவர்மெண்ட்டும் அந்த கூட்டணி தான் அவங்களுக்கு தேவை. இதே தனி மெஜாரிட்டியில் இருந்தாங்கன்னா தேவை கிடையாது. அந்த இதுக்கும் காரணம் அரசியல் காரணம் தானே இதெல்லாம், அதனால தான் இருக்கும். இப்போ இவர் நம்ம முதலமைச்சர் சொன்னது கூட நல்லது தான், நமக்கு எதுவும் செய்யலைன்றது. வர இதில் பார்ப்போம், ஏதாவது கூட்டத்தொடரில் பார்ப்போம். மெட்ரோ ட்ரெயின் மற்ற இதெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணியிருக்காங்களா கொள்ளான்றது நம்ம வர நாட்களை வச்சு தான் சொல்ல முடியும்.
பொறாமைக்காக தலைவர் சொல்லலை, அவர் கொடுத்தா தானே இதுவும் செய்ய முடியும். இங்கேருந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் முப்பத்தேழு ரூபா, நீ விற்கிறது நூறுரூவா. அந்த அதில் எங்களுக்கு வரியை கொடு, வரியை கூடியா. நாங்கள் அந்த மழை பெஞ்சிருக்கு, சா நிறையா பேர் வாழை சாயுது, மக்கள் த தண்ணியில் இருக்கோம், நாங்கள் கொடுக்கணும் மழைகளுக்கு. நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் இப்போ ஒரு தகப்பன் கொடுத்தா தானேங்க நாலு பேர்த்துக்கு நாங்கள் வேலை செய்யணும் கொடுக்க முடியும். நீ தகப்பன் தானே. அதாவது வந்து ஒரு பிரதமருங்கிற ஒரு தகப்பன் நல்ல பிள்ளையும் ஆதரிக்கணும், கெட்ட பிள்ளையும் ஆதரிக்கணும். அவர் அப்படி இல்லையே, அவர் ஆழத்தையும் பார்க்குறாரு தவிர மக்களுக்கு என்ன நினைக்க மாட்டார்.
அப்போ தமிழகத்தில் ஒரு பட்ஜெட்லேயே தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கவில்லை, தமிழக திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கவில்லை, தமிழக அரசு கேட்ட நிதி கொடுக்கவில்லை, தமிழக அரசுடைய ஜிஎஸ்டி வரி பாக்கியையும் கொடுப்பதில்லை. அப்படி இருக்கும்போது நிதி ஆயோக் ஆயோக்கில் போய் கேட்டதனால் என்ன கொடுத்து விட போகிறார்கள்? நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் புறக்கணித்தது நியாயமே. கண்டிப்பாக முதலமைச்சர் புறக்கணித்தது சரியே. இப்படியெல்லாம் தமிழகத்தை புறக்கணிக்கிறவர்களை அவர்களும் இந்த மாதிரி கூட்டங்களை புறக்கணிப்பார்களானால் தான், புறக்கணித்தால்தான் அவர்களுக்கு புத்தி வரும். காரணம், இந்திய பிரதமரும் சரி, இந்த இந்தியாவுடைய நிதியமைச்சராக இருக்கிறவங்களும் சரி, தமிழகத்தை பற்றியோ தமிழ்நாட்டை பற்றியோ கவலைப்படாமல் இப்படி தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறார்கள் என்று சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. ஆனால் தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது என்று தான் சொல்லுகிற சொல்லுகிறார்கள். இந்திய இந்த பட்ஜெட்டில் ஒரு ஆண்டுக்கு உள்ள பட்ஜெட்டில் ஒரு பைசா கூட தமிழகத்துக்கு நிதி இல்லை என்று சொன்னால் அப்படிப்பட்ட இந்திய பட்ஜெட் எதுக்கு இருக்கிறது? வெள்ள இந்த வெள்ள பாதிப்புகளில் எடுக்கிற நிதியும் இவர் கொடுக்கவில்லை. ஜிஎஸ்டி வரியாக தமிழகத்திலே ஒரு வசூல் செய்த பணத்தையும் கொடுக்கவில்லை. எந்த நிதியும் தமிழகத்திலிருந்து கொண்டு போகிறார்கள் கொண்டு போகிறார்களே ஒழிய அங்கிருந்து நிதி இந்த தமிழக திட்டங்களுக்கு அனுப்பி வைப்பதே இல்லை. அப்படி மாற்றாந்தாய் மனப்பாக்கோடு நடக்கின்ற இந்த மத்திய அரசை பொதுமக்கள் எல்லோருமே மிக கடுமையாக கண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நாங்கள் எங்களுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி பொதுமக்கள் பொதுமக்களும் இந்த நிதி க கிடைத்திருப்பானால், இந்த நிதி தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறால் பொதுமக்களும் கோபமாகத்தான் இருக்கிறார்கள் என்றுதான் நினைக்கிறோம்.
ஆமாம், அங்கே போகணும் நஷ்டம்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே நிதி ஆயோக்கு நமக்கு என்ன தேவைகள் உள்ளதை கொடுத்துருக்கோம். அந்த இதை வச்சு தான் பேசுவாங்களே தவிர இவங்க போகிறவங்க அதில் வந்து ஏதாவது நெகோசியேஷன் நடக்கலாம். இப்போ கொடுக்க முடியாது, அடுத்த தடவை கொடுக்குறோன்னு சொல்லலாம். அதுதானே தவிர இதனால தமிழ்நாட்டுக்கு பெரிய நஷ்டம் ஒன்றும் வர மாதிரி இல்லை.
எப்படி நஷ்டம்னு சொல்கிறாரு அவர்? என்னுடைய எதிர்ப்பு நான் எப்படி தெரிவிப்பேன்? நான் இந்தியான்றது மொத்தம் பொது நாடு தான், எல்லாம் சேர்ந்து தான் இந்தியா. இந்த ரெண்டு ஸ்டேட் மட்டும் கொடுத்தா என்ன அர்த்தம்? அந்த ரெண்டு ஸ்டேட் சப்போர்ட் பண்ணனாலும் ரெண்டு ஸ்டேட் தரீங்க நீங்கள், மற்ற ஸ்டேட்லாம் அவன் இந்தியாவில் இல்லையா? அப்போ இதெல்லாம் தவறான முடிவு மேடம், இந்தியா பண்ணுறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறதெல்லாம்.
அது நஷ்டம் எப்படி நஷ்டம் ஆகும்? நஷ்டம்லாம் ஆகாது. சொல்கிறது மிரட்டுறது தானே, சொல்கிறது தானே. நமக்கு கிடைக்க வேண்டியது கொடுக்க வேண்டியது கொடுத்தேன்னு ஆகணும். நம்ம கட்டுறோம்ல, ஜிஎஸ்டி கட்டுறோம், வரி கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம்ல. அப்புறம் அது எப்படி அவங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க? அப்படி சொல்ல மாட்டாங்க. சொல்கிறது அந்த கூட்டத்தில் போனால் போகலன்னா நான் எதுவும் தரமாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. ஜனநாயக நாட்டில் அப்படி சொல்ல முடியாதுல்ல. உங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
அதாவது பாஜகவை தமிழ்நாட்டில் வந்து நுழைய வைக்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பாஜக வந்து எதிர்த்தாலும் நீட் தேர்வு ஏழை பாழைய படிக்க முடியல, பாவங்க நிறைய கோ கோல்மால் இருக்குப்பா. அதனால இவர் என்ன செய்யறாருன்னா தமிழ்நாட்டை நுழைய விட மாட்டுறாங்களே அப்படிங்கிற ஒரு காட்டம் அவங்களுக்கு இருக்குது. தமிழ் மக்கள் போட்டால் தானே அவர் என்ன செய்வார் பாவம், அவர் என்ன செய்வார்? தமிழ் மக்கள் போடணும். தமிழ் மக்கள் காரணம் தமிழ் மக்கள் ஏன் போட மாட்டாங்கன்னா அவரவரை துறைக்கு தக்கன போயிடுது. இன்றைக்கி வேலை செய்யறியா உனக்கு ஒன்று, ஒரு அதிகாரிங்களா அவங்களுக்கு ஒன்று, விவசாயிகளுக்கு ஒன்று, ஒவ்வொன்றும் இப்படி நல்லா நடக்குது.
பாராளுமன்றத்திலே எங்களுக்கு நிதி ஒதுக்கலை, பட்ஜெட்லேயே நிதி ஒதுக்கலை. பட்ஜெட்லேயே இவங்க எல்லா இந்திய உலகத்தில் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்குற நிதியிலேயே பட்ஜெட் ஒதுக்க முடியாத யோக்கியர்கள் இவங்க நிதி ஆயோக்கத்தில் போய் கேட்டால் கொடுத்துட போகிறாங்களா? அதெல்லாம் எதாவது கொடுக்க மாட்டாங்க. ஆயிரம் கோடி கேட்டால் நூறு கோடி, ஒரு ஒரு பத்து கோடி கூட அவங்க கொடுக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் இவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது தமிழகத்துக்கு நிதி ஒதுக்குவதே இல்லை. தமிழகத்தினுடைய திட்டங்கள் இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஸ் மருத்துவமனை தமிழகத்தில் சென்னை இது மதுரையில் எம்ஸ் மருத்துவமனை உருவாக்குனாங்க. அதுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கு பிறகு நான் கேட்ட எல்லா எம்ஸ் மருத்துவமனையும் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் எம்ஸ் மருத்துவமனை கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தமிழகத்தை இவங்க புறக்கணிக்கிறாங்க. எம்ஸ் மருத்துவமனை கட்டவே இல்லை. எந்த விதமான திட்டங்களும் ரயில்வே திட்டங்களுக்கே நிதி ஒதுக்கலை.
இதெல்லாம் அரசியல். அவங்க மக்களுக்கான ஆட்சி கிடையாது, அவங்கவுங்களுக்கு லாபத்துக்கான ஆட்சி. அதனால பஞ்சாப் இல்லைன்னு சொல்கிறாங்க, tamil nadu இல்லைன்னு சொல்கிறாங்க.
வந்து அவங்களுக்கு எவன் ஓட்டு போட்டானோ அவனுக்கு அதிகமாக செய்வாங்க. அது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் நல்ல இருக்குது, ஆல் ஆர் ஈக்குவல்னு. ஆனால் நடைமுறையில் இருக்கா? அது கொஸ்டின் மார்க்காக தானே இருக்குது. இந்த மாதிரியாக இருந்தால் பிரிவினைவாதம் வளரும், கூடும்.
அவங்க ஆளும் மாநிலம், அவங்களுக்கு ஆதரவு தர்ற மாநிலத்துங்களுக்கெல்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாநிலங்களுக்கு அவங்க எதுவும் செய்யலை. இது வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியுது. இது ஒரு அரசியல் பழிவாங்க நோக்கம். எங்களுக்கு நீங்கள் மக்கள் வந்து ஆதரவு எங்களுக்கு தரல, அதனால் உங்களுக்கு நாங்கள் எதுவும் செய்ய முடியாதுன்ற மாரி ஒரு, அதாவது எப்படின்னா மறைமுகமாக மிரட்டல் போல் செய்கிறாங்க. சமமாக பார்க்கணும், அவர் பார்க்க இல்லை, கோவத்தில் இருக்கார் போல். தனி மெஜாரிட்டி கிடைக்கலன்றதுனால கோவத்தில் இருக்கார் போல். ஆனால் இது அவங்களுக்கு இன்னும் பாதிப்பை தான் கொடுக்கும். இப்போ அடுத்து வர ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எம்எல்ஏ எலெக்ஷனில் கூட bjpக்கு இங்கே வாய்ப்பு கிடையாது. தமிழகத்தில் வாய்ப்பு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி.
பாரபட்சம் தான் இது, சத்தியமாக பாரபட்சம் தான் இது. நல்லதே இல்லை, நாட்டுக்கே நல்லது இல்லை. துண்டு துண்டாக போயிடும் இது மாதிரிலாம் பண்ணிங்கனாக்கா. இந்த மாதிரிலாம் பண்ணிங்கனாக்கா ஒரு ஸ்டேட்டை கவனிக்கிறது நமக்கு ரெண்டு கண்ணும் முக்கியம் தானே. எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்து தானே இந்தியா, உண்மை தானே? இப்போ நம்ம வந்து மெட்ரோ ட்ரெயின் இப்போ லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க. டெல்லிலாம் எப்பயும் வந்துருச்சு. இப்போ இந்த ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ண தப்பு தானே அது. இது சரியான முடிவு இல்லை மேடம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆ எதுக்காக இது? நாற்பது சீட்டு வந்திருக்காரு ஸ்டாலின். அப்படி இருக்கும்போது இந்த நாட்டுக்கு நீங்கள் நிறையா தரணும். நீங்கள் அதிர்த்திருக்குன்னு தெரியுது இல்லை. அப்போ ஏன் வேணாலும் ஒரு சீட்டில் வர முடியல? ஆ தமிழரசி ரெண்டு கவ ரெண்டு ஸ்டேட்டு கவர்னராக இருந்தாங்க அந்த அம்மா. இப்போ அதையும் காலி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நல்லதா? இதெல்லாம் இல்லை, நாடு போகிற போக சரியில்லை மேடம்.
சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார்னால தான் இன்றைக்கி ஆட்சி அமைஞ்சிருக்குப்பா. அது மாதிரி அவ்வளோ தழுவு கட்டினா தானே அவங்க ஒதுங்கி நான் சோழி முடியுது இல்லை. எப்பா நல்ல விஷயம் கேட்டுதான் இப்போ இடத்தேர்தல் கூட ஒன்றா சேர்க்கிறோம்.
தமிழக திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கலை, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்கலை, தமிழகத்தினுடைய எந்த ஒரு புனரமைப்பு நிதிகளுக்கும் எந்த தகவலும் இந்த காசு அவங்க ஒதுக்குவதே இல்லை. அதுக்கு மாறாக எல்லாத்தையும் இந்த ஒரு க மூன்று நான்கு மாதங்களில் இந்த மாத இறுதியில் தேர்தல் நடக்கிற இருக்க இருக்கக்கூடிய மாநிலங்களில் தான் கொண்டு செய்கிறாங்க. கண்டிப்பாக அந்த மாநில மக்கள் அவங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள்னு தான் நினைக்கிறோம். இதை பீகாரில் எலெக்ஷன் வரப்போகுது, கண்டிப்பாக க வரும். ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இந்த முறை இந்த மாதிரி ஏமாற்று வேலை எவ்வளவு நாளைக்கு தான் ஏமாற்றுவாங்க? ஏமாற்ற முடியாது. இந்த ஏமாற்று வேலை இவங்க பிற்காலங்களில் இவங்களுடைய பலனை மோடி அவர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். தமிழகத்தை புறக்கணிக்கிற மோடி கண்டிப்பாக அவருடைய த தவறை உணரக்கூடிய சூழ்நிலையை தமிழக மக்கள் உருவாக்குவார்கள்.
அதாவது நிதி பட்ஜெட்டில் நிதி வந்து எல்லா மாநிலத்துக்கும் போன வருஷம் உள்ளதெல்லாம் குறைக்க முடியாது. அந்த இது புதிய திட்டங்கள் தான் இல்லை.
இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் பட்ஜெட் போட்டால் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் நமக்கு நன்மை கிடைக்கும், நமக்கான நிதியை ஒதுக்குவார்கள் என்று ஆசையில் தான் எல்லா மாநில அரசுகளுமே இருக்கும். ஆனால் இவங்க மத்தியில் bjp ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கே போடுகிற பட்ஜெட்டுகளில் tamil nadu புறக்கணிக்கப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு முறையும். இந்த முறை சுத்தமாக அந்த tamil nadu தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தையே பாராளுமன்ற பட்ஜெட்டில் இல்லை, தமிழ்நாடுங்கிற வார்த்தையே இல்லை. அடிக்கடி திருக்குறளை பயன்படுத்துகிற இந்திய பிரதமரும் திருக்குறளே அங்கே ப இல்லாத அளவுக்கு நிலையை உருவாக்கிட்டார். இப்படி சூ சூழ்நிலையில் தமிழகத்துக்கே நிதி கொடுக்காமல், தமிழகத்துடைய வறட்சி பணிகளாக இருந்தாலும் சரி, வெள்ள பாதிப்பாக இருந்தாலும் சரி, எந்த நிதியும் கொடுக்காமல் பட்ஜெட்லையாவது இவர்கள் அறிவிப்பார்கள் என்று நினைக்கின்ற பொழுது பட்ஜெட்லையும் அறிவிக்க மறுக்கிறார்கள். அப்போ தமிழகத்தை இவர்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கிறார்களோ என்ற சந்தேகம்தான் வருது.
முதலமை முதலமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக செய்து கொடுக்கிருக்காரு. இது வீம்புக்கு பேசுறது மாதிரி இல்லை, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நிதிஷ்குமாருக்கு ஒதுக்குறாரு, சந்திரபாபு நாயுடுக்கு ஒதுக்குறாரு. காரணம் அவரை வச்சு பிரதமர் ஆட்சி ஆள்றாரு. ஆனால் தலைவர் இருக்கிறத வச்சு எல்லாத்துக்கும் நல்லா நடந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நல்லா இருக்கு ஆட்சி பாருங்க. இன்றைக்கி சென்னையே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது. விவசாயிகளுக்கு எந்த குறையும் இல்லை, படித்த பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குது, படித்த பையன் நல்லா இருக்குது. இனி என்ன செய்யணும் அப்படின்னு நல்லா திட்டங்களை செய்கிறாருங்க. நல்லா இருக்குது இப்போ.